ரஜினி நடிக்கும் கூலி படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸுக்கு நோட்டீஸ் அனுப்பினார் இசையமைப்பாளர் இளையராஜா. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் நடித்து அனிருத் இசையமைச்ச படம் தான் கூலி. இந்த படத்தோட டீசர் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருந்தது. அதில் வா வா பக்கம் வா அப்படின்ற ஒரு பாடலோட வரிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த பாட்டு எனக்கு சொந்தமான பாட்டு, என்கிட்ட பர்மிஷன் வாங்காத இந்த பாட்டை நீங்கள் டீசரில் பயன்படுத்திட்டீங்க, ஒழுங்காக அதை அகற்றிடுங்க, இல்லைன்னா உங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு இளையராஜா வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. என்னைக்கு இசைஞானி இளையராஜா இந்த காப்பிரைட் பிரச்சனையை கையில் எடுத்தாரோ அன்னிலேருந்து அவர் பேர் ரிப்பேர் ஆகிடுச்சு. ரீசண்டாக சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே இளையராஜாவை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் இவருக்கு எதிரான கருத்துக்களை சோசியல் மீடியாவில் தொடர்ந்து பதிவிட்டே வராங்க. இவரோட இசை எந்த அளவுக்கு உயர்ந்து உள்ளதோ அதற்கு ஆப்போசிட்டாக இவரோட செயல்கள் வந்து தாழ்ந்திருக்கு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. தமிழ் சினிமாவில் ஒரு பாடல் வெறும் இசையமைப்பாளரால் மட்டும் உருவாக்கப்படுறது இல்லை. அந்த பாடலை எழுதிய எழுத்தாளர் மற்றும் அந்த பாடலை பாடிய பாடகர், அந்த பாடலில் நடித்த நடிகர் நடிகைகள், மேலும் இந்த முழு பாடலை தயாரித்து வெளியிட்ட தயாரிப்பு நிறுவனங்கள் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியது தான் ஒரு பாடல். அதனால் ஒரு பாடலுக்கு உரிமை கொண்டாட அந்த பாடலின் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மட்டும்தான் உள்ளது என்று சுப்ரீம் கோர்ட்டே இப்போ ரீசண்டாக கருத்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்கள் ஆகிய நீங்கள் சொல்லுங்கள், இந்த பாடல் யாருக்கு சொந்தம், இளையராஜா செய்தது சரியா தவறான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.